வரலாறு. இலஞ்சிக்குமாரர் கோயில் தமிழ்நாட்டில் தென்காசி மாவட்டம், தென்காசி வட்டம், இலஞ்சி என்னும் ஊரில் அமைந்துள்ள முருகன் கோயிலாகும். இக்கோயில் குற்றாலத்திலிருந்து 4.4 கிலோ மீட்டர் தொலைவில் உள்ளது. இக்கோயில் 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. இலஞ்சி என்ற சொல்லுக்கு மகிழம் என்ற பொருளும் உண்டு. இக்கோவிலின் தல விருட்சம் மகிழ மரம். இத்திருக்கோயில் இருவாலுக ஈசர் என்றும் இருவாலுக ஈசர்கினியாள் என்றும் சிவத்தலமாக இருந்த போதிலும் திரு இலஞ்சி குமாரர் வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். அம்மை அப்பருடன் எழுந்தருளி உள்ளதால் இங்கு திருமணம் செய்வது விசேஷம். ஆகவே இங்கு அதிக அளவில் திருமணம் நடப்பது இத்திருக்கோயிலின் தனிச்சிறப்பு ஆகும். மேலும் முருகப்பெருமான் ரிஷிகளின் வேண்டுகோளின்படி வரத்தை இன்றும் கொடுத்தருள்கிறார். எனவே இத்தலத்து திருவிலஞ்சிக்குமாரர் வரதராஜப் பெருமான் என்றனர். திருக்குற்றாலத்தின் ஈசான திசையில் அமைந்துள்ள இலஞ்சியில் குடிகொண்டுள்ள குமரனிடம் கபிலர், துர்வாசர், காசிபர் ஆகியோர் உண்மையான பரம்பொருள் யார் என்று கேட்க, நானே பரம்பொருள் என்று சொல்லி தனக்குத்தானே வரதராஜப் பெருமான் எனும் தொல்பெயர் சூட்டிக் கொண்டார். முருகப்பெருமான் கருவில் உதித்த அவதாரம் கிடையாது. சிவனுடைய அங்க அவதாரம் என்பது குறிப்பிடத்தக்கது. அருணகிரிநாதரின் கந்தரனுபூதியில் வரும் கருதாமரவா எனத் தொடங்கும் பாடலின் கடைசி வரியில் வரதா முருகா மயில் வாகனனே என்று பாடுகிறார். ஆகையினால் முருகனுக்கும் வரதராஜப் பெருமான் என்னும் பெயர் பொருந்தும். முக்கிய திருவிழாக்கள்: சித்திரை பிரம்மோற்சவம், வைகாசி விசாகம், நவராத்திரி, கந்தசஷ்டி, தனுர் பூஜை, தைப்பூசம், மாசி மகம் ஆகிய விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. நேரங்கள்: காலை 6:30 மணி முதல் 12:30 மணி வரை மற்றும் மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரை.